Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு ragi கொழுக்கட்டை. இதை வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரவங்கன்னா ரொம்ப சோர்வாக வருவாங்க. அவங்களுக்கு கை கால்லாம் வலிக்குது அப்படின்னு ரொம்ப இதாக இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோட வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரைங் பேனில் வந்து கால் கப்பு வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கிறலாம். இது நான் வறுக்காத வேர்க்கடலை. அப்படி வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா அதையும் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு தட்டில் வந்து மாற்றி வச்சுக்கிறலாம். அதோட கால் கப்பு வந்து பொட்டுக்கடலை, உடச்ச கடலை இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறலாம். சும்மா ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இதோட கலர்லாம் எதுவும் மாற வேண்டாம். அப்படி நல்லா சூடானால் போதும். அதோட எள், வெள்ளை எள் எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்துக்கிட்டேன். அப்படி கருப்பு எள் இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்துக்கிறலாம். இது நல்லா பொரியாகட்டும். எள் நல்லா படபடன்னு நல்லா வறுப்படலாம். இப்போ இதையும் நம்ம வந்து அந்த தட்டில் போட்டுக்கிறலாம். நல்லா வறுத்துட்ட பின்னாடி அதோட ரவை, இது வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி வறுக்காத ரவையாக இருந்தாலும் ஒரு கால் கப்பு சேர்த்துக்கிட்டேன். ரவையோட கலர் மட்டும் மாறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதோட ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, இது வந்து கிட்டத்தட்ட வந்து இரநூறு கிராம் இருக்கும். இந்த வேர் இந்த வந்து நம்மளுக்கு கேழ்வரகு மாவில் வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. அதோட வேர்க்கடலையை வந்து தோல்லாம் உரிச்சிட்டு வந்துட்டு நம்ம சின்ன மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கரலாம். அதோட வந்து ரவை, வெள்ளை எல்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் வந்து இதை வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம்.
கொஞ்சம் குருணை மாதிரி அரைச்சிக்கலாம். அதோட ஒரு மிக்சிங் ஜாரில் வந்து நம்ம என்ன செய்யலான்னா பவுலில் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தது எல்லாத்தையும் போட்டுட்டு அதோட வந்து தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு முக்கால் கப்பு தேங்காய் துருவல், அதோட உப்பு, ஏலக்காய் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வச்சிடலாம் ஓரமாக. இப்போ என்ன செய்யலாம்னா ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு தண்ணி, வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா வந்து மெல்ட் ஆயிருச்சு. இப்போ இது கொஞ்சம் ஆற விட்டுட்ட பின்னாடி நம்ம என்ன செய்யலான்னா இந்த இதில் எல்லாம் கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா ஸ்பூன் வச்சு கலந்துட்ட பின்னாடி இந்த வெல்லம் தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஏன்னா உப்பு இல்லாட்டிக்கு ஒரு பக்கம் நின்றோம், அதனால தான் இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துகிட்டு உருண்டை மாதிரி பண்ணி போட்டுக்கரலாம், இல்லாட்டி கொலக்கட்டை மாதிரியும் பிடிச்சிக்கரலாம், இல்லாட்டிக்கு இது மாதிரி வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணிக்கிறலாம். அது அவங்கவுங்க விருப்பம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப tasty யாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நெய்யோ எண்ணெயோ வெண்ணெயோ எதுவுமே நம்ம சேர்க்கலை. ஸோ ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இதாக இருக்கும். அதோட வெள்ளை எல்லாம் வந்து மேலே இப்படி தூவி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கிட்டேன், தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன், கொதிக்க வச்சுருக்கிறேன். அது தண்ணி நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி இதை வச்சுக்கிறலாம். எனக்கு இது மாதிரி பதினாலு கொலக்கட்டை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்தோம்னா சுவையான ragi கொலக்கட்டை ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். அழகாக ஒட்டாமல் வந்துடும். முடிஞ்சால் அந்த இட்லி தட்டில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.